பேர்லாம் மாமா புரிஞ்சு போச்சு மாப்பிள்ள நானும் வந்ததை வந்து உங்களுக்கு கவனிச்சுட்டு தான் இருக்கேன் எனக்கு எல்லாம் தெரியும் நீ ஒண்ணு சொல்ல வேணாம் என்ன மாமா சொல்றீங்க அட உங்க வண்டவாள தண்டவாள ஏறிடுச்சு மாப்பிள்ள ஐயோ மாமா மாமா ஏதோ தெரியாம பண்ண மாமா அதெல்லாம் முன்னாடி பண்ணது மாமா இப்ப எல்லாம் அப்படி கிடையாது இங்க பாருங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் ஏகபத்திரி வரதாலதான் இருக்க மாமா ஐயோ அங்கிள் இப்போ வச்சு உங்க மாப்பிள்ள எவ்வளவு கேவலமானவரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களே ஏய் உடையாரு இங்க வர சொல்லுது ஐயோ மாமா அவ என்ன சொன்னால மாதிரி கே ஐடா நீ பண்ண போதக்கு நல்லா அழணும் நீ மாமா ப்ளீஸ் மாமா அட விடுங்க மாப்ள இதெல்லாம் போய் அழுதுகிட்டு இதெல்லாம் எல்லா மூலையும் பண்றது தான மாப்ள நான் உங்க கிட்ட தான் பொட்டி பாமாட்ட நடிக்கிறேன் ஊருக்குள்ள வந்து உங்க மாமாவ கேட்டு பாருங்க ஐயோ அங்கிள் என்ன நீங்கள உங்க மாப்ளைக்கு சப்போர்ட்டா கொஞ்சம் மூச்சு இல்ல உங்களுக்கு பத்தி யோசிச்சு பாத்தீங்களா அம்மாடி ஒரு தப்பு பண்ணிட்டு அதை மறைக்கணும் நினைக்காம எல்லார் முன்னாடி சொல்லி திரும்பணும்னு நினைக்கிறாரு இந்த மனசு யாருக்குமா வரும் மாமா ப்ளஸ் மீ நீங்கள் வெறும் மாமா கிடையாது இந்த ஏரியா சி என் குலசாமி என் இஷ்ட தெய்வம் நடமானம் கோயிலு தூத்துக்குடி கொத்தனார் சாரி மாமா போங்க மாப்பிள எனக்கு வெக்க வெக்கம்மா வா எஸ் மீதி நேர்மை நியாயம் ஜெயிச்சது அப்புறம் மாமா இன்னும் எவ்வளோ நேரம் வெயிலே நிப்பீங்க வாங்க கீழே போய் ஏசியில உட்காருவோம் புதுசா இசி சேர் வாங்கியிருக்கேன் லெக்கர் ரிமூவ் பண்ணி தரேன் மாப்பிள ஒரு தப்பு பண்ணிட்டு தடை அப்படியே விட்டு போறீங்க பாத்தீங்களா அப்புறம் சிநேகா உனக்கு இந்த வீட்ல இனிமேல் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் சாய்ங்காலமே பொட்டு படிக்க எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடு ஆட இதே எதுக்கு சாய்ந்தரம் வரையும் மீட் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்த உடனுக்குடனே முடிச்சிடணும் வாங்க ரெண்டு பேர் சேர்ந்து கீழே போட்டுருவோம் தெரியாம உங்க குடும்ப விஷயத்தை தள்ளிட்ட நான் வேணா இப்பவே பொட்டி படிக்கை எடுத்து கிளம்பிடுறேன் கீழ போட்டா செதறிடுமே மாமா அட அதெல்லாம் பாத்துக்கலாம் மாப்ள சத்தம் கட்டி புண்ணு வந்துற போறா சட்டு புண்ணு வாங்க சரி அதுவும் கரெக்ட் தான் மாப்ள மாமா

Minister Mama. அப்புறம் மாமா உங்க திங்ஸ் எல்லாம் நான் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் நீங்க கார்ல வெயிட் பண்ணுங்க அப்பா என்ன அவசரம் ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு போலாமே ஐயோ நிலா அவர் இன்னும் எத்தனை வீட்டுக்கு போய் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு இன்னொரு நாள் வந்து ஆசாசமா தங்கிட்டு போட்டோம் మా విరిండు మాట్టిండాండాండి? మా మా పోయిటువారాండి? చందరు మా